ஏ பியாதி எடுப்பா, இன்னைக்கு எவ வந்தான்னு தெரியல, பியாதியில போறவள. ஆ வாங்க, கொஞ்சம் என் கூட கிச்சனுக்கு வாங்க. உடனே நடிச்சிருவாளே. ஹாலில் எல்லாரும் தூங்கிட்டு இருக்காங்கல்ல, அதான் இங்கே கூப்பிட்டேன். இந்த ராத்திரி வந்திருக்கியே, என்ன விஷயம்? இப்படிலாம் வர மாட்டியலே. இவளுக்கெல்லாம் ஒண்ணுமே தெரியாதுல்ல. நீங்க கீதானி யாருக்கையாவது பைசாவை திருடினியலோ? மொத்த ஊரும் அப்படிதான் பேசிக்கிடியாவே. இது உங்கள்கிட்ட யார் சொன்னா? என்கிட்ட யார் மைனியே சொல்லுவா, ஊர் பேசியதை கேட்டுக்கிட்டேன். வள்ளின்னு ஒரு பிள்ளை அந்த கீதா பிள்ளைகிட்ட போய் சொல்லியிருக்கா, நீங்க தான் திருடினியேன்னு. பிறகு மொத்த ஊரும் அவ சொல்லியிருக்கா. அந்த ஊர் மட்டுமா, நம்ம ஊரு, அந்த ஊரு, அந்த ஊர் பக்கத்துல நாலஞ்சு ஊர் விட்டு போல, அந்த அவ்வளோ ஊரும் பரப்பி விட்டாச்சே. ஊர் யாருன்னு தெரியுமா? சொன்ன உடனே சண்டையில போட போவ. சரி சொல்லி பாப்போம். ஆவரை குளமா? எல்லாம் தெரிஞ்சுதான் இவ்வளோ நேரம் நடிச்சிட்டு கிடந்தாளா? ஆமா, உங்களுக்கு எப்படி தெரியும்? போய் சண்டை போட்டு அடி வாங்கி சாவட்டு, எனக்கு என்ன? கீதா வந்துட்டாளா இருக்கும். ஆனா இந்த கௌரியக்கு சரியான ஆளுதான். கீதாக்கு பைசாவை திருடிட்டாவ. சரி, கீதாவை உள்ள கூப்பிட்டு எல்லாத்தையும் பேசி நாளைக்கு சண்டை போட்டுற வேண்டியதான். ஏய் எப்பா, கௌரியா அங்க இருந்து வீடு தேடி வந்துட்டாளே. கடவுளே, செத்து. எக்க, நீ எக்க கொக்கன்னு நடிச்சதெல்லாம் போதும், வெளியே வா. வெளியே போனா கொன்னு போட்டுருவாளே. இவி எதுக்கு இப்ப கோவப்படியாவ? ஏங்க கோவமா இருக்கிறிய? ஏன், எனக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா? கீதா எவான்னே தெரியாது, அவளுக்கு பைசாவை நான் திருடினேன்னு சொல்லியே. கதவை திற. எம்மா, இவளுக்கு எப்படி இது தெரிஞ்சது? ஹலோ, ஹலோ பாத்திமா. ஆ சொல்லுங்கக்கா, ஏதாவது பிரச்சனையோ? வீட்டு முன்ன இருந்து எவ்வளவு கத்துதா? ஆமா பாத்திமா, ஆமா. பாத்திமாளோ, கௌரி தான் பைசா திருடினான்னு கீதாட்ட போய் சொன்னேன்ல. நான் திருடல திருடலன்னு கௌரி வந்து கதவை தட்டுதா பாத்திமா. அங்க இருந்து இங்க வர வந்திருக்கா, எங்கோடி வந்தா எப்படி வந்தான்னு ஒண்ணுமே தெரியல. அதுவும் இந்த நடு ராத்திரி சண்டை போட வந்திருக்காளே. கொஞ்சம் என் வீட்டுக்கு வந்து அவளை எங்கேயாவது கூட்டிட்டு போய் தள்ளுங்களா. வெளியே வந்தா கேள்வி கேட்கறதெல்லாம் ஒண்ணும் நாக்குல ஆணிய குத்துன மாதிரி இருக்கும். ஏங்க, அவ அவ்வளவு பெரிய இவளா? பாத்திமா இவளா அவளான்லாம் கேட்டுட்டு இருக்கிறது. சீக்கிரம் அவளை கூட்டிட்டு போயிரு. ஆ சரி வாரேங்க, பயப்படாதீங்க. சீக்கிரம் வந்து கூட்டிட்டு போனா சரிதான். எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்த மாதிரி எல்லாம் சொல்லியிருக்கா பேய். கதவை திறக்கிறியா உடைச்சிட்டு உள்ள வரட்டா? ரொம்ப தான் ஆடுதா. உடைச்சிட்டு உள்ள வந்தா நான் கேஸ் போடுவேன், என்ன பண்ணுவ? நீ கேஸ் போடு, செவட்டுல நாலு போடு, எனக்கு என்ன? கதவை தொற. இவ்ளோ டைலாக் குடியல்ல, உடைச்சிட்டு வாயா. உனக்கு தைரியம் இருந்தா மூஞ்சிக்கு நேரா வந்து பேசு. ஏன் உள்ள மறைவா இருந்து பேசியா? என் விருப்பம், நான் எங்க இருந்தும் பேசுவேன், உனக்கு என்ன செய்யுது? என் விருப்பம் உன் விருப்பம் எல்லாம் எங்களுக்கு தெரியும். நீ கதவை தொற. என் கதவை நீ தொட்டு பாரு, போலீஸ்ல பிடிச்சு கொடுத்து விடியே. உங்கள மாதிரி போலீஸ்க்கு பயப்படியவா நான் கிடையாது. அப்ப என்னத்துக்கு பயப்படுவ? கரப்பாம்பூச்சி. இந்த பாத்திமா எந்த ஆள போய் தொலைஞ்சான்னு தெரியலையே. இவ இனி என்ன ஆட்டம் ஆட போறாளோ? கதவை தொற. தட்டிய தட்டுல கதவை உடைச்சிருவா போலயே. ஏ அம்மா, இவ அலறி அலறல எவ்வளவுமா எலும்பல. எக்க யாரு டீ? டீயா? டீ டீனா மரியாதை கெட்டு போயிரும் பாத்துக்கிடுங்க. மரியாதை கெட்டு போயிருமா, செவட்லயே போட்டுருவேன். தெரியாம டீன்னு போட்டுட்டேன். வந்துட்டா நீட்டக்கு. ஆமா, இவளால நீட்டவே மாட்டாவ. என்ன வேணும்? சரி, இவளுகிட்ட எல்லாம் ஆட முடியாது. நீ அவளுக்கு கூட்டத்துல உள்ளவா தானே? எவளுக்கு கூட்டங்க? வள்ளி. ஏம்மா, கொன்னு போட்டுருவா போலயே. இந்த முறை முறைக்கா. வள்ளியா இருக்கு? நடிக்காத பாத்திமா, சீக்கிரம் அந்த கௌரிய விரட்டி விடு. மண்டைக்கு வலி இல்லாதவ நம்மள தெருவுல புடிச்சு விட்டுருவா போலயே. இப்போ தெருவுல தானே நிக்கா? ஏம்மா, சத்தமா பேசிட்டோமா? எக்க, என் பேரு பாத்திமா நினைச்சிட்டு இருக்கீங்களோ? பின்ன? எக்க, என் பேரு பபிதா. பபிதாயா? அப்ப அன்னைக்கு என் வீட்டுக்கு வந்து சண்டை போட்டவா? வீட்டுக்கு வந்து சண்டை போட்டவளா? யாருக்கு? பாத்திமா, வள்ளி, ஒரு கிழவி. ஏ பாத்திமா, நடிக்காத பாத்திமா. பாத்திமா பாத்திமான்னு மாட்டி விட்டுருவா போலயே. ஏம்மா? ஆ, என்னக்க? உன் பேரு பாத்திமாவா? அதான் சொன்னேன்லக்க, என் பேரு பாத்திமா இல்ல, என் பேரு பபிதா. பபிதா யாரு பாத்திமா? பாத்திமா பாத்திமான்னு இன்னைக்கு என் கழுத்த அறுக்க போறா. ஏய், யாரும்மா நீ? என் பேரு சொல்லிட்டு இருக்க? நடிக்காத, நீ தான் பாத்திமான்னு தெரியுது. ஒரு மயக்கத்தை போடுவோம். ஆ. வாய மூடல. ஏய், ஏம்மா இப்படி நடிக்க? நடிக்கேனா? நடிக்க தான் செய்ய. சை. ஏக்கு, மயக்கத்துல இருந்து எழும்பிட்டேன்.
நடிக்காத, நீ தான் பாத்திமான்னு தெரியுது.
சும்மா டெஸ்ட் பண்ணி பார்த்தேங்க. நான் உண்மையிலேயே மயங்கி விழுந்துட்டேனா இல்ல சும்மா மயங்கி விழுந்தேனா நீங்க கண்டுபிடிப்பீங்களான்னு பார்த்தேன். ஏ பா. பாத்திமா, இப்படியே கண்டினியூ பண்று. எடுச்சா இருப்ப. அப்ப நீ தானே பாத்திமா? இல்லக்க, எவ்வளவு ஒருத்தி பாத்திமா பாத்திமான்னு சொல்லுங்க, நீங்களும் நம்பிய பாத்தீங்களா? எவ்வளவு ஒருத்தி எல்லாம் இல்ல, உன் கூட்டுக்காரி தான்.
என் தலையை திருகி விட்டாளே அம்மா. எக்க, நான் பாத்திமா இல்லக்க. உன் வாய்ஸ பார்த்தாலும் நீ பேசிய பேச்ச பார்த்தாலும் நல்லாவே தெரியுது நீ தான் பாத்திமா. எப்படிதான் இப்படி எல்லாம் நடிக்க அழுவலோ? நடிப்பு கள்ளியலு. நடிப்பு கள்ளியா? எம்மா, அன்னைக்கு மாதிரி இன்னைக்கு நம்மள மயங்க விட்டுருவாளோ போலயே. கடவுளே, எம்மா. இரு, இன்னைக்கு ரெண்டு பேரும் போலீஸ் பிடிச்சு கொடுத்துபடி. போலீஸா? எங்க போலீஸ்லாம் செட் ஆகாதுக்கு, என்ன விட்டுருங்க. பயமா இருக்கு பாத்திமா, விட்டுட்டு போயிடாத. எக்க, இதுக்கு நீங்க ஒரு நாளும் நல்லா இருக்க மாட்டியே. யாரே, நானா? எம்மா, நீங்க இல்லக்க, உள்ள ஒருத்தி கிடக்காளே, அவள சொன்னேன். எக்க கௌரி அக்கா, எக்க, என்ன விட்டுருங்க அக்கா, நான் போயிரியே. ஹலோ.
ஹலோ, போலீஸ் பேசுகிறோம். ஏதாவது எமர்ஜென்சியா? இப்போ நாங்கள் போலீஸ் கார்ல உங்கள் அட்ரஸ்க்கு வருவோம். உங்கள் அட்ரஸ் சொல்ல முடியுமா? அப்படி இல்லைன்னா நீங்கள் இப்போ எங்கே இருக்கீங்கன்னு சொல்லுங்க.
ஆவரைக்குளம்.
ஆ, ஓகே மேம், நீங்கள் கவலைப்படாதீங்க.
சார், என்னாச்சு?
ஒரு ரூமர் தான். ஒருத்தவங்களோட பணத்தை திருடிட்டாங்க அப்படின்னு வந்து ஃபேக்காக ஒரு ரூமர் கிரியேட் பண்ணியிருக்காங்க. வாங்க, நம்ம கார் எடுத்துட்டு போகலாம்.
என்ன சார் சொல்றீங்க? இதுக்கெல்லாம் யாரையும் அரெஸ்டே பண்ண வேண்டாம்ல. கார் எல்லாம் எதுக்கு? அவங்க திருடல, அவ்வளவுதான்.
ஆமாம், நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான்.
சார், நம்ம எங்கேயும் போவோம்னு வேண்டாம். கால் பண்ணி சொல்லுங்க, இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் வர முடியாதுன்னு. ரூமர் ஸ்ப்ரெட் பண்ணியிருக்காங்கன்னா அது உண்மைன்னு ஆயிருமா? இந்த மாதிரி சின்ன விஷயத்துக்கெல்லாம் வர முடியாதுன்னு சொல்லுங்க. எப்படியும் நம்ம ஸ்டேஷனுக்கு தான் என் பணத்தை திருடிட்டா, காலை வெட்டிட்டா, கையை வெட்டிட்டான்னு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. ஒருவேளை இது ரூமர் இல்லைன்னா போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம்.
கண்டிப்பாக ரூமராக தான் இருக்கும்.
சரி, ஓகே சார்.
இரு, இப்ப போலீஸ் வருவான், இருந்து சாவு. எங்க நான் என்னக்கு செஞ்சேன்? ஹலோ.
சாரி மேம், மன்னிச்சுக்கோங்க. இந்த விஷயத்துக்கெல்லாம் வர முடியாது.
அப்ப நீ எதுக்குயா போலீஸ்ல இருக்க? ஏம்மா, போலீஸ் இப்படி அலறியா?
ஒரு ரூமருக்கு வேண்டி நீங்க இந்த அளவுக்கு கோவப்பட வேண்டாம், ஓகேவா? அப்படி ரூமரா இருந்தா நாங்க ஜெயிலையும் அரெஸ்ட் பண்ண போறதில்ல, ஃபைனும் வாங்க போறதில்ல. என்ன பண்ண போறோம்? வந்து பார்க்க தானே போறோம்.
சை, ஒரு கேஸ வந்து பாக்கியாளோட. இரு, நாளைக்கு என்ன நடக்குதுன்னு மட்டும் பாரு. ஆட்டி, என்ன நடி நடிச்சிட்டு போறா? பாத்திமாலோ, கௌரி போயிட்டாளா? ஏக்க, நீங்க வாய வச்சுட்டு இருக்க முடியாம இருக்கிறிய. நாளைக்கு என்ன நடக்குதுன்னு மட்டும் பாருங்க. அவ மட்டும் தான் சொல்லுவாளா? நானும் சொல்லுவேன். பாத்திமா, நாளைக்கு என்ன நடக்கும்? வீட்டு முன்னாடி நாலு தெருநாயை பிடிச்சு விடிய இருந்து கடி கேட்டாத உங்களை.
தெருநாய தெருநாய மட்டும் பிடிச்சு விட்ட. என்ன பதிலு காணோம், போயிட்டாளோ? சரி, காப்பாத்தி விட்டுட்டு போனாலே அதுவே போதும். இல்லைன்னா இவள்கிட்ட ஆட முடியுமா? என்ன போனவ இன்னும் வரல? போலீஸ் பிடிச்சிட்டு போயிட்டாவளோ? என்ன அலறல் சவுண்ட் கேட்டு இப்ப அமைதியா இருக்கு. யாருக்கு என்ன வரந்தா நம்மளுக்கு என்ன? பண்டம் கிடக்குல, எடுத்து தின்னுவோம். இன்னைக்கு யூடியூப்ல அசோகா ட்ரெண்ட் செஞ்சு போடணும். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள அசோகா ட்ரெண்டை இப்ப திரும்ப கொண்டு வரோம். எனக்கு மோவா மேக்கப் போட்டு விடுவாளான்னு தெரியலையே. மூஞ்சில அடிச்ச மாதிரி நாளைக்கு கேள்வி வேணா கேப்பா. என்ன இருந்தாலும் சரி, அவ போட்டு தாராளோ தரலையோ, அவளுக்கு பொருள் எடுத்து அழகா மேக்கப் போட்டு அசோகா ட்ரெண்டை செய்யும். சரி, இனி எல்லாரும் உங்க கையை நீட்டுங்க பாப்போம். லட்சுமிக்கு ராணிக்கு உங்களையும் தான்.
நான் பார்க்க வேணா வாரேன்.
நம்மளும் பண்ணுவோம். லட்சுமி புறவா இருந்து கிண்டல் அடிச்சுட்டே இருப்பா. ஆ, இனி எல்லாரும் தலையை தொடுங்க.
ஏன் ஒரு மாதிரி பல்ல பல்ல காட்டியா?
ஏன்னா நீங்களும் குரங்கு.
ஏன் கை இவளுக்கு?
விளாட்டுக்கு தானே லட்சுமி சொன்னா, கோவப்படாத.
விளையாட்டுக்குனா ஒரு அளவு வேண்டாமா?
சரி விடுங்க, விளாட்டு தானே.
நீங்க என்னன்னே விட்டுட்டு போங்க, நானும் விட மாட்டேன்.
என்னத்தையும் நீ பிடிச்சி வச்சிருக்கான்னு விட மாட்டேன்னு சொல்லுங்க.
ஏக்கா, ரொம்ப ஓவர் பாத்துக்கோங்க.
ஏ மெண்டல், அது ஓவர் இல்ல, வாப்பரு. தாய் கிழவி.
பல்லிழுச்சி ஒரு படியா இல்ல, கெக்க புக்க கெக்க புக்கன்னு இழிக்காளுவ. ஏக்கா, கீதா வரா.
ஏக்கா, எல்லாரும் இங்கதான் இருக்கிறீங்களா?
இங்கதான் இருக்க போறோம், எங்கனாவது ஓடியா போப் போறோம்.
11 மணி ஆகுது இல்லக்கா, அதான் வீட்டுக்கு போயிருப்பேன்னு உங்களெல்லாம் வீட்டுக்கு போய் தேடிட்டு இருக்கேன். அப்புறம் ஏக்க, வள்ளி சொன்னா என் பைசா திருடினது கௌரி தானா?
அது யாரு கீதா?
தெரியலக்கு, அவளுக்கிட்ட போய் சண்டெல்லாம் பிடிச்சிட்டு இருக்காளுவ.
அப்பவே சொன்னாமா, அந்த கிரிக்கெட் எல்லாம் சண்டை பிடிச்சிட்டு தான் நிக்கும்.
சரி விடுங்க, இன்னைக்கு ஏதோ பேசணும்னு வள்ளி அக்கா என்ன கூப்பிட்டாவ, நீங்க எல்லாம் வாரியலா?
ஏன், நாங்க எதுக்கு?
வாங்குக்கு, அப்பதானே ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்னு தெரியும்.
கீதா, எல்லாரும் வராவ. நீ ராணி அக்காவையும் உமாவையும் கூட்டிட்டு போ. நான் வசந்தி அக்காவையும் லட்சுமி அக்காவையும் கூட்டிட்டு வரேன்.
ஆ சரி சின்ன பொண்ணு. ஏக்க ஏறுங்க.
ஏன், நான்லாம் வரலம்மா.
வாங்குக்கு.
என்ன கீதா, இவளுகிட்ட எல்லாம் பேச்சு கொடுத்தா ஒத்து வராது.
இறக்கி விடு சின்ன பொண்ணு.
கீதா, கொஞ்சம் வண்டியை முன்ன கொண்டு வா.
ஆ என்ன வாரேன். இடம் இருக்கா? கொஞ்சம் கூட முன்ன தள்ளணுமா?
நீட்டாத.
சின்ன பொண்ணு விடு.
இத டக்குன்னு வண்டி எடுத்துட்டு போ. ஏய் இழுவு, நீ போலியா? சரி, நம்ம மூணு பேரும் அப்ப ஒரு பைக்ல போவோம்.
ஏப்பா, மூணு பேர் தான் போறாவளா? நல்ல வேளை நம்மள இழுக்கல.
ஆ சீ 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 சீ, நம்ம நாலு பேரும் போவோம் வாங்க.
எதுக்கு மண்டல் நாலு பேர்னு என்னையும் சேர்த்து இழுக்கா?
எக்கு வாங்கக்கு, ஊர்ல நடக்க விஷயம் எல்லாம் தெரியண்டாமா? நியூஸ் தான் பார்க்க மாட்டியே, சரி சீரியல் தான் பாப்பிய.
நீ கண்டானே சீரியல் பாக்கேனே.
ஆமாக்கு, நியூஸ் பார்க்காம ஃபுல்லா சீரியல் தானே பாக்குறிய. அதுக்கு ஊர்ல நடக்க விஷயத்த போய் பார்க்கவாவது செய்யலாம்ல.
என்னது கிறுக்கி அங்க போய் பார்க்க போறேன்?
அங்க நீங்க பார்க்க போகலக்கா, கேட்க போறிய. கீதாக்கா பைசா திருடினது கௌரி அக்காவா, அது எப்படி திருடினாவ, எங்கூட திருடினாவ, எப்படி எல்லாம் திருடினாவ, எப்படி எல்லாம் பிளான் போட்டாவ, யாரெல்லாம் உண்டு, அதெல்லாம் தெரிஞ்சுக்க தான் போறோம்.
ஏ நான் வரல, என்ன விடு.
நீங்க வாரியெல்லாம் வரலையே, நான் உங்களை தூக்கிட்டு தான் போப் போறேன்.
மொபளே, என்ன தொட்டா?
தொட்டா இழுவ நாலு முடி இருங்க, பைக் எடுத்துட்டு வரேன்.
எக்க வாங்கக்கு, போனா நாலு விஷயம் தெரிஞ்சுக்கிடலாம்ல. ஏன் அடுத்த நாள் எதுவும் தெரிய வராதா? அடுத்த நாள் தெரியலாம், யார்கிட்ட எப்ப கேட்டாலும் சொல்லுவாவ. இனி என்ன கிறுக்கின்னு நினைச்சிருக்கியோ? ஆமா கிறுக்கி. என்ன வாய்ஸ் ஹை பிட்ச்ல போகுது? நான் பிச்சால போகுதோ? உங்க மரியாதை தந்துரு பாத்துக்க. நீங்க எனக்கு சொன்னீங்க நான் கிறுக்கின்னு. அக்கா வந்துட்டேன். வந்துட்டா. இனி என்னெல்லாம் கொடுமைப்படுத்த போறாளா தெரியலம்மா.
வாங்கக்கா. இக்கு நீங்க என்ன பாத்துட்டு இருக்கிறீங்க? யாருங்க?
நான் உன்ட்ட வரேன்னு சொன்னேனா?
ஏ வாங்க.
உழுவ எரும மாடு. எப்படி ஏறி எடுப்ப?
எங்க குரல் இப்படி இருக்கு?
இறக்கி விட்டுட்டு போ, இல்லனா வேற எங்கேயாவது இருக்கவே எனக்கு. ஏக்க வாங்க, வீட்டுக்குள்ள போமா. பேரு நானே கோவத்துல இருக்கேன். வாவாமா வாவாமா வாங்கக்கு. ஏ போ வாரேன். சரி, இவ்வளோட கடந்து இனி எங்க லட்சுமி என்ன பாடுபடியாலோ. வள்ளியக்கா, வள்ளியக்கா, எக்கா. ஏ அம்மா வந்துட்டாளா? கீதா தானே எப்படி கன்ஃபார்ம் பண்ண? ஆ யாரு? கீதாக்கு. நான் உன்னை எப்படி நம்புது? நீங்க தானே ராத்திரி வான்னு சொன்னீங்க. சரி தொறப்போம். ஏக்க இருங்க, ராணி அக்கா உள்ள வர சொல்லியே. ஏக்க உள்ள வாங்கக்கு. நான் எல்லாம் அங்க இதுக்கு நான் ஒண்ணும் வரல. ஏக்க வாங்கக்கு, நான் உன்ட்ட வாரேன்னு சொல்லியே வந்தேன். ஏக்க அப்ப என் பைசா தொலைஞ்சது உங்களுக்கு ஒரு துள்ளி கூட கவலை இல்லையா? கவலை இல்லைன்னு நான் உன்ட்ட சொன்னேனே கீதா. அப்படி இருந்தா வாங்கக்கு.
வாங்கல.
வாங்கலாம். சீ, ஓடு. ஏக்க ஏதோ பேசணும்னு கூப்பிட்டியல்ல, என்னது? வந்த உடனே ஒத்த கால்ல நிக்காத, இரு பொறுமையா பேசுவோம். சீக்கிரம் சொல்லுங்கக்கு. கௌரி இருக்கால, இப்பதான் வந்து நின்னு சண்டை போட்டுட்டு போறா. அப்படியாக்கு? எதுக்கு? யாராவது உன்ட்ட வந்து சொன்னாவளா கௌரி அக்கா தான் பைசா திருடினாவேன்னு? ஆமாக்கா, நீங்க தானே சொன்னீங்க. நான் எப்ப மெண்டல் சொன்னேன்? யாரோ உன்ட்ட வந்து சொல்லியிருக்கா, அது நான் தான் சொன்னேன்னு என்கிட்ட வந்து சண்டை பிடிக்க. விளங்கிரும் போ. ஏக்க நீங்க தானே என்கிட்ட சொன்னீங்க. நீ வேற யாரையோ பத்தி என்ன சொல்றியா இருக்கும். இல்லக்கா, நீங்க தான் சொன்னீங்க. நீட்டாத, நான் ஒண்ணும் சொல்லல. ஏக்க நீங்க தாங்க சொன்னீங்க. அப்ப சொன்ன எனக்கு தெரியாதா யாரு சொன்னான்னு? நீங்க தாங்க சொன்னீங்க. சரி யாருன்னு சொல்லிட்டு போட்டு கதையை கேளு. வந்து ஒரே கதவை தட்டு தட்டுன்னு தட்டுக்கா. நான் அந்தால கதவை திறந்து செவிட்லயே ஒண்ணு போட்டுட்டேன்ல. அப்படியாக்கு? ஆமா, அந்தால பயந்து ஓடிட்டா. போலீஸ்க்கெல்லாம் ஃபோன் பண்ணாவ. அவ என்ன சொன்னாவன்னு தெரியல. பாத்திமா சொன்னா போலீஸ்க்கெல்லாம் கான்டாக்ட் போவலன்னு. அவ்வளவு பெரிய ஆளாக்கா அவ. அப்ப நீங்க ஃபோன் பண்ணும்போது பாத்துட்டா இருந்தீங்க. நீங்களும் ஃபோன் பண்ணி சொல்ல வேண்டியதானே பைசா திருடிட்டான்னு. ஏ அவ திருடினான்னு எனக்கு எப்பமா தெரியும்? என்னக்கு விளையாடுறீங்களா? ஃபோன் பண்ணி என்கிட்ட சொன்னது நீங்க தான். இப்ப கொஞ்சம் முன்ன கூட யாரும் என்கிட்ட வந்து சொன்னான்னு சொன்னீங்க. இப்ப நீங்க ஒண்ணுமே செய்யலன்னு சொல்றீங்க. ஏன் வாய்ஸ் ஏத்தியா? உனக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன்னு சொல்லிட்டேன். ஏக்கு ஒழுங்கா நடக்க விஷயத்த சொல்லுங்கக்கு. ஒழுங்கா தானமா சொல்லியே. அவ தான் உன் பைசா திருடினான்னு கூட எனக்கு தெரியாது. ஏக்கு என்னக்கு பேசுறிய? இப்ப கூட நீங்க அத பத்தி பேசுறது தானே ஃபோன் பண்ணி கூப்பிட்டிய? ஐயே அப்படியா?
சும்மா பிராங்க் கீதா, பிராங்க். பிராங்க் தானா? பயந்துட்டேங்க. சின்ன பொண்ணு, எப்ப போய் சேருவோம்? கொஞ்ச நேரமா தான் உருட்டிட்டே இருக்க வண்டிய.
தெரியலக்கு.
தெரியலையா? கூகுள் மேப்ல போட்டு பாரு. ஏதாவது கூகுள் மேப், ஏதோ ஒரு மேப், அதுல போட்டு பார்க்க சொல்லு. போட்டு பாரு சின்ன பொண்ணு.
ஏக்கா, நான் வண்டியில ஓட்டிட்டு இருக்கேன், நீங்க போட்டு பாருங்க.
ஊர் பேர் சொல்லு.
எனக்கு எப்படிக்கா தெரியும்?
அப்ப உனக்கு எங்க போறானே தெரியாது.
தெரியாதுக்கா. அவியல ஃபாலோ பண்ணலான்னு பார்த்தேன், நீங்க தான் லேட் ஆக்கிட்டீங்க. அதான் அவிய ஸ்கூட்டில பெட்ரோல் அடிஞ்சிட்டு இருந்தல, அதுக்கு பின்னாடியே போயிட்டு இருக்கேன்.
ஏன் சின்ன பொண்ணு?
ஏ லட்சுமி அக்கா, உளுந்து.
வாயில போட்டுருவேன் பாத்துக்க.
ஏன்க்கா, சாப்பிட்டு பார்த்திருக்கீங்களோ? டேஸ்டா இருக்குமோ?
பே.
வசந்திக்கு நீங்களும் ஏன்க்கா கோவமா இருக்கிறிய?
என்ன? பின்ன அங்க ஒரு சண்டை நடக்கும், பார்க்க போலான்னு இருந்தா இவன் இங்க.
என்னக்கா, வாயில ஒன்றும் ஒழுங்கா வராதா?
வாயில பதில் பேரு பாத்துக்க.
ஏக்கா, ஒன்று சொல்லணும்க்கு.
என்னது?
பெட்ரோல் ட்ரேஸ் அழிஞ்சிட்டுக்கு.
மாடு சுவாத்துக்கு மட்டும்தான் உண்டு. இனி எங்க கொண்டு போய் முட்ட போறாளோ?
நான் என்னக்கா செய்ய?
இரு, நான் ராணி அக்காக்கு ஃபோன் பண்ணி இடத்த கேட்கேன். ஹலோ. ஆ, சொல்லு வசந்தி. இப்போ எங்க இருக்கிறீங்க? அந்த இடம் பேர் சொல்லுங்க. விளையாடாத வசந்தி, என் பேரு ராணின்னு உனக்கு தெரியும்ல. இப்போ எங்க இருக்கிறீங்க? அந்த இடம் பேர் சொல்லுங்க. உங்க பேர் என்ன? இங்க இருக்கிற இடத்தோட பேரு? ஆ, ஊர் நேம், ஊர் நேம். ஊத்துனையா. போனவே வசதி. ஏதாவது உருப்படியா கேட்பான்னு பார்த்தா ஊத்துனையா ஊத்துனையன்னு சொல்லிட்டு கிடக்கா. ஹலோ, ஹலோ, கட் பண்ணிட்டீங்களா? ஹலோ, ஹலோ. இப்படின்னா ஹலோ இருக்க ஊர் பேரு என்னன்னு கேட்கணும். ஹலோ, ஹலோ. தாய் கிழவி.
சரி அக்கா, இப்போ எந்த வழியா போவ?
உனக்கு கீதாக்கா ஊரு தெரியாதா?
தெரியுமேக்கா.
தெரியும்னா அங்க போ. சரி.
ஏன், கீதாக்கு ஊரா வள்ளி அக்காக்கு ஊரு?
ஆமா மெண்டல், ஆமா போ.
இது முதல்லயே சொல்லப்படாதக்கு. இப்போ நம்ம வேற வழியில எல்லாம் போறோம்.
சா வடிக்காத பெயிரு.
ஆமா ஏக்கா, இப்போ எங்க இருக்கோம்? எந்த வழியா அவங்க ஊருக்கு போனோம்?
கூகுள்ல போடு. ஏ தாய் கிழவி, அது கூகுள் இல்ல, கூகுள். ஏ பேங்க.
சரி அக்கா, யாராவது கூகுள்ல எடுத்து போடுங்க.
எனக்கு நெட் இல்லப்பா, எனக்கு வைஃபை மட்டும்தான் உண்டு. எனக்கும் வைஃபை மட்டும்தான் உண்டு சின்ன பொண்ணு. எனக்கு இப்போ டேட்டா இல்லவே இல்ல. அப்ப எந்தாலையும் போங்க இவ்வளோலாம். ஏன் உங்களுக்கு மட்டும் நெட் இருக்கோ?
எக்க, என் பாக்கெட்ல இருந்து ஃபோன் எடுத்து டேட்டா ஆன் பண்ணி கூகுள் மேப்ல போடுங்கக்கு.
உனக்கு இருந்தனா முதல்ல சொல்ல வேண்டியதானே மெண்டல்.
ஏக்கு அலறாதீங்க. எடுத்து போடிதான் இருந்தா போடுங்க, இல்லைன்னா போடாண்டாம், அந்தால போவோம்.
சரி, எவ்வளவு எடுத்து போடு. சின்ன பொண்ணு, நான் போடட்டா?
ஆ போடுங்கக்கு.
சின்ன பொண்ணு, பாஸ்வேர்டு கேக்குது, பாஸ்வேர்டு சொல்லு.
பாஸ்வேர்ட்லாம் சொல்ல முடியாது, போடிதான் இருந்தா போடுங்க.
ஏ மெண்டல், பாஸ்வேர்டு சொன்னா தானே போட முடியும்.
போட முடிஞ்சா போடுங்க, பாஸ்வேர்ட்லாம் சொல்ல முடியாது.
இருக்கா கிறுக்கி உனக்கு பிடிச்சிருக்கு. பாஸ்வேர்டு போடாம எப்படி கிறுக்கி போட முடியும்?
போட முடியாதுன்னா விடுங்கக்கு.
பாஸ்வேர்டு சொல்லு, இல்லனா போனை கீழ போட்டுருவேன்.
மொவளை என் ஃபோனை மட்டும் கீழே விழுந்து.
என்னது?
மக்கா என் ஃபோனை உளுந்துன்னு வச்சுக்கிடுங்க. பைக்கை ஏற்றி அவ்வளோ பெரிய தூக்கி போட்டுட்டு போயிட்டே இருப்பேன்.
என்ன இருக்கு இழுக்கா? லட்சுமி அக்கா, அவ கோவத்துல இருக்கும்போது ஒன்னும் பேசாதீங்கக்கு, கொன்னா கொன்னே போட்டுருவா. இழுக்காத. இவியலுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணா நம்மள ஒரு மாதிரி பண்ணியாவ.
என் ஃபோன் ஒழுங்கா பாக்கெட்டுக்குள்ள வச்சிருங்க.
வைக்கலனா?
சொல்லி காட்ட மாட்டேன், பண்ணி காட்டுவேன்.
அட கடவுளே. ஆ சரி சரி வைக்கேன்.
நாலு முடி.
எவன் அந்த நாலு முடி?
நீங்க தான்.
நாலு முடி அம்லா, நாலு முடி. எங்க கூட்டிட்டு போறா?
போற வழியில போறேன்.
ஏன் இப்படி இருக்கா? நிறுத்தி யார்ட்டையாவது வழி கேட்கலாம்ல.
ஆமா பத்தியலா.
கீதாலு நாளைக்கு வாரேன்னுலாம் சொல்லிட்டு போனா நீ இங்கே தங்கிக்க. கடவுளே, இவ இங்க தங்குனா நம்மள யாரு வீட்ல கொண்டு விடுவா? அவிய வர வழி தெரியாம எங்கேயோ போயிட்டு இருக்காவ. அம்மா அட்டன் பண்ண மாட்டேங்காவ, சிக்னல் இல்ல போல. இனி இன்னைக்கு ஃபுல்லா இங்கேதான். இவியல கூப்பிட்டா வரவும் மாட்டாவளே. ஐயா தெய்வமே. தலவாணி பாய் பெட்ஷீட்ல இருக்கா? ஏங்கிற இங்க தங்குக்கு பிளான் பண்ணி தானே வச்சிருந்தேன். எல்லாம் கிடக்கு. கிளவி வீட்ல இருந்து கடன் வாங்கியிருக்கேன். ராணியக்கா ஏங்க சோகமா இருக்கியே? அம்மா என்ன விட்டுருமா. ஏக்கா இன்னைக்கு ஒரு நாள் இங்க தங்கிக்கிடுங்க என்ன? அம்மா நான் என்ன வேணாலும் தரேன், நீ வீட்டுக்கு மட்டும் கொண்டு விட்டுரு. ஒரு நாள் தானக்கா இருங்க. ஆமா உனக்கு இருக்கும், என்னை வீட்டுக்கு கொண்டு விட்டுரு பாத்துக்க. தூக்கிட்டாக்க இருத்திய கூட்டிட்டு வந்திருக்க. அப்ப கீதாக்கு பைசா திருட்டு போனதுல உங்களுக்கு கவலை இல்லையாக்க? எப்ப என்னால முடியலப்பா, என்ன கொண்டு விட்டுருங்க. இருங்கக்கா, ஒண்ணும் உழைக்க மாட்டிய. கீதா அவியெல்லாம் வேண்டாம் கீதா. வீட்டுக்கு உள்ளேயே வரக்கு பிடிக்காம வெளியே வாசல்ல நிக்காவ. அவியலெல்லாம் எதுக்கு என் வீட்டுல தூங்க? ஒரு நாள் தானக்கா இருந்துட்டு போட்டு. எனக்கு தெரியாது, இங்க உறங்கினாவனா நான் இந்த வீட்டுல உறங்க மாட்டேன். ஏங்க இப்படி எல்லாம் சொல்றிய? நான் ஏன் அவியல என் வீட்டுல விடணும்? நான் இங்கதான் உறங்குவேன், நீ இங்கதான் உறங்குவ. நம்ம ரெண்டு பேரை தவிர வேற யாரும் இங்க இருக்கப்படாது. இப்படி எல்லாம் சொல்லாதீங்கக்கு. நான் சொன்னதுன்னா சொன்னதுதான் கீதா, எப்படியாவது கூட்டிட்டு போய் விட்டுரு. அவிய உங்களை என்னக்கு செஞ்சாவ? என் வீட்டுக்குள்ளேயே வர பிடிக்காம வெளியே நிக்காவ. பொருள் எதுக்கு வீட்டுக்கு உள்ள தங்க விடணும்? உள்ள வந்து உட்கார்ந்தோமா பேசணுமா தண்ணி குடிச்சோமான்னு இருக்கணும். அப்படி இல்லாம வாசல்லயே அப்படி நின்னா நான் என்ன வழிய வழிய போய் உள்ள வாங்க தண்ணி குடிங்க என்ன சொல்லிட்டு இருக்க முடியும்? ஏகே அவியலுக்கு ஒரு மாதிரி இருந்திருக்கும் ஃபர்ஸ்ட் டைம்ல.
விடுங்களாம். என்னத்தையும் செஞ்சு தொலை, எனக்கு பக்கத்துல எல்லாம் விடாத அவியலை. அவிய உங்களை என்னக்கா செஞ்சாவ? உள்ள வர ஒரு மாதிரி பட்டு அங்கேயே நிக்காவே, இது தப்பா? இத்தனை வருஷமா தெரிஞ்சவிய தானே, வீட்டுக்குள்ள வரைக்கும் எதுக்கு ஒரு மாதிரி படணும்? என்னக்கா நியாயம் இது? இத்தனை வருஷம் பழக தானே செஞ்சிய, வீட்டுக்குள்ள யாராவது போனியல? நீ அவியலுக்கு சப்போர்ட் பண்ணிதான் இருந்தா நீ இங்க இருக்காண்டா, நீ அவியலு கூட போ. ஆ சரிக்கா சரிக்கா, இருக்கேன் இருக்கேன். இங்க இருக்கதா இருந்தா அவியலை விரட்டி விட்டுட்டு இருந்துக்க சொல்லிட்டேன். ஆனா இப்படி எல்லாம் பண்ணக்கூடாதுக்கு, அது ஏன் விருப்பம். ஒண்ணு ரெண்டு பேரும் சேர்ந்து வெளியே போங்க, இல்லைன்னா அவியலை மட்டும் வெளியே போக சொல்லு. அவிய மேல எனக்கு கோவம், இதெல்லாம் ஒரு தப்புன்னு உள்ள வரக்கூடாதுன்னு சொல்றிய பத்தியலா? எப்போ ஒண்ணு விரட்டி விடு, இல்லைன்னா நீ சேர்ந்து வெளியே போ. ஏக்கு அவிய பாவம்க்கு இந்த நேரம் வெளியே போனா அவிய எங்க போயிருப்பாவ? கீதா மறந்துட்டேன் பாத்துக்க, வாங்கின தலைவாணி கொடுத்துட்டேன். நான் தலைவாணி இல்லாம பெட்ஷீட் இல்லாம பாயெல்லாம் இல்லாம தான் தூங்குவேன் பத்தியா? அதனால வீட்டுல ஒண்ணும் இல்ல, நீ இன்னைக்கு ஒரு நாள் வீட்டுல இருந்துக்க. அப்பா இப்பதான் உயிர் வருது. எக்கு பெயிரு இல்லைன்னா சவுட்டி மிதிச்சு தள்ளி விட்டுருவேன். ஆ சரிக்கே, அப்ப நான் நாளைக்கு வரேன். ஆ சரி கீதா. எக்கு போ, இல்லைன்னா சமுட்டி தள்ளிடுவேன் பாத்துக்க. சரிக்கா, அப்ப நாளைக்கு பாப்போம். ஆ சரி கீதா. எக்க வாங்கக்கா போவோம். ஆ உடனே ஓடிறியாவளே. இவையில நம்ம இங்க தங்க வச்சு பார்த்து சோறு பங்கி கொடுத்து தண்ணியை கொடுத்து சரியா வழங்கிரும்.
ஏக்க நேராக போய் லெஃப்ட் திரும்பி ஒரு ரைட்டை போட்டுட்டு ரெண்டு முடுக்கு வரும் போல. அதில் வலது பக்கத்தில் இருக்க முடுக்கில் போனால் ஒரு மெயின் ரோடு வருமா. அதிலோடி இடது பக்கத்துலோடி போனால் இன்னொரு முடுக்கு வருமா. அந்த முடுக்கிலோடி போகணுமா.
இந்த சைடு?
இடது பக்கம்.
சரி சீக்கிரம் போ.
ஆனால் இப்போ நம்ம இருக்க இடத்துல இருந்து போக 1.5 மணிக்கூர் ஆகுமா.
ஏ கடவுளே. சரி போய் தொலை. அவிய வர இப்ப வந்துட்டு இருப்பாவ, ஃபோன் பண்ணி சொல்லிடுவோம்.
டுன் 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 டு டுன் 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 டுன். என்னக்கா ரிங்டோன் அது?
நாக்கியா? ஹலோ ஏக்கா. ஆ லட்சுமி வராண்டாம் பாத்துக்க, நேரா வீட்டுக்கு போயிருங்க. என்னாச்சு? தெரியலம்மா, கீழே கூட்டிட்டு போனா போவோம்னு. சரி போவோம்னு நானும் வந்துட்டேன். அதுக்குள்ள முடிஞ்சிட்டா? ஏதோ 5 மணிக்கூர் ஆகும்ல விட்டு போட்டாவ. தெரியல லட்சுமி, இப்ப வீட்டுக்கு போகணும்னு சொல்லி அழுவ. நீங்க அப்படியே வீட்டுக்கு போங்க, நான் இப்போ வீட்டுக்கு தான் வரேன். ஆ சரிக்கா, நீங்க வைங்க, நான் சொல்லிடுறேன். சரி லட்சுமி, பாத்து போ. ஆ சரிக்கா, வைக்கேன். பல்லெழுச்சி.
ஆ பல்லு இழுச்சின்னா மரியாதை கிட்ட போயிரும் பாத்துக்கிடுங்க.
நீ மட்டும் என்ன தாய் கிழவி தாய் கிழவின்னு கூப்பிடியல்ல?
ஆ சரி, இந்த ஒரு வாட்டி தான் கூப்பிடணும்.
ஆ பல்லெழுச்சி.
என்ன தாய் கிழவி? சொல்லுங்க தாய் கிழவி, கூப்பிட்டுட்டு ஹுவா ஹுவான்னு வச்சா.
பல்லெழுச்சி திரும்ப வீட்டுக்கு போகணுமா பல்லெழுச்சி?
ஏங்க?
அவி எல்லாரும் வீட்டுக்கு போறாவலாம் பல்லெழுச்சி.
5 மணிக்கு ராவன்லாம் சொன்னாவ?
ஆவாதாம் பல்லெழுச்சி, வீட்டுக்கு போறாவலாம் பல்லெழுச்சி.
எக்க தூக்கி விட்டுறேன் பாத்துருங்க, புறா பறந்து போய் உழுவிய.
பல்லெழுச்சி வீட்டுக்கு போ பல்லெழுச்சி.
எக்க வேணும்னு பண்ணாதீங்க.
ஏ பல்லெழுச்சி போ வீட்டுக்கு.
ஆ சரிக்கா.